வணக்கம் அன்பர்களே, இது உங்கள் Kadhaiketkalam அலைவரிசை. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதையோட தலைப்பு பருவ வயசும் பால் மனசும். எழுதியவர் அனுராதா ரமணன் அவர்கள். வாங்க கதை கேட்கலாம். கீழே வழக்கமான பேரம் நடந்து கொண்டிருக்கிறது. ராஜாராமன் தனது அறையையொட்டிய ஜன்னலோரமாய் நாற்காலியை இழுத்து போட்டுக்கொண்டு அமர்கிறான். பார்வை தெருவை வெறித்தாலும் செவிகள் கீழே நடக்கும் சம்பாஷணையிலேயே கவனமாய். இந்த காலத்துல நாற்பது வயசெல்லாம் ஒரு வயசோட சேர்த்தியா? அம்மாவின் குரல் கணீரென கேட்கிறது. ராஜாராமன் தனக்குள் சிரித்து கொள்கிறான். அம்மாவுக்கு என்றுமே தன் பிள்ளைக்கு வயசாகவில்லை என்றுதான் நினைப்பு. தன் மகன் அவனது பதினாறு வயதிலேயே கல்யாணத்துக்கு தயாராகி விட்டான் என்பதை அவள் ஒருபோதும் ஒப்புக்கொண்டதே இல்லை. ஏன், பதினாறிலேயே அவன் இருபத்தி ஐந்து வயசு நிம்மி டீச்சருக்கு காதல் கடிதம் எழுதினவன்தான். அப்பொழுதெல்லாம் இந்த உணர்வை வெளியில் சொல்ல பயம். நல்ல பிள்ளையாய் நடந்து கொள்ள வேண்டும் என்கிற நினைப்பும் கள்ளத்தனமான ஆசைகளும் நெஞ்சில் போட்டி போட குனிந்த தலை நிமிராமல் பள்ளிக்கூடத்துக்கு போய் வந்த நாட்கள். ராஜாராமன் எதிர் வீட்டை பார்க்கிறான். வீட்டு திண்ணையில் சரயு உட்கார்ந்திருக்கிறாள். அவளைச் சுற்றி சின்னதும் பெரிசுமாய் நிறைய சொப்பு விளையாட்டு ஜாமான்கள். சொப்பு வைத்து விளையாடும் வயசில்லை சரயுவுக்கு. பதினைந்தோ பதினேழோ வயசை கணக்கிட முடியாதபடி மதமதவென வளர்ந்திருக்கிறாள். இவள் வயசு பெண்கள் கல்லூரிக்கு ஓடிக்கொண்டிருக்க இவள் மட்டும் சின்ன குழந்தைக்கு சமமாய் இது போன்ற விளையாட்டுகளில் மூழ்கி. அவளைச் சொல்லி குற்றமில்லை. சரயு அந்த வீட்டின் எடுபிடி வேலை பார்க்கும் பெண். எஜமானி பெற்று போட்ட செல்வங்களை தன் இடுப்பு தேய சுமப்பவள். படித்து நல்ல உத்தியோகம் பார்க்க வேண்டும் என்கிற ஆசைதான். ஆனால் வசதி இடம் தரவில்லை. பெற்றவள் வாழா வெட்டியாய் வீட்டோடு உட்கார்ந்திருக்கிறாள். பதினேழு வயசில் சரயுவை வயிற்றில் சுமந்து கொண்டு பிறந்த வீட்டுக்கு வந்தவள்தான். தாலி கட்டிய பிறகுதான் இவள் அழகில்லை என்பது கொண்டவனுக்கு தெரிந்திருக்கிறது. இவளை விரட்டிவிட்டு வேறு கல்யாணம் செய்து கொண்டு விட்டான். சரயுவின் தாய்க்கு இப்பொழுது முப்பத்தி ஐந்து வயசோ என்னமோ. ராஜாராமனின் வீட்டுக்கு அதிகப்படியான காரியங்களை செய்ய வருபவள். எப்பொழுதும் பெண்ணை ஒருத்தனிடம் தள்ளிவிட வேண்டும் என்பதே பேச்சாய். பதினேழு வயசிலிருந்து இன்று வரை இவள் மனசில் அந்தந்த வயசுக்கான சபலங்களே இருக்காதோ? அது எப்படி அத்தனையும் அமுக்கிக் கொண்டு வளைய வருகிறாள்?
என்னமோ நான் தான் அவசரப்படுறேனே தவிர எங்க ராஜாவுக்கு இப்ப கல்யாணத்துல இஷ்டமே இல்லை. கடைசி தங்கைக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு அப்புறம் பண்ணிக்கிறேனேன்னு சொல்றான். அம்மா அளந்து கொண்டிருக்கிறாள். உண்மையில் ராஜாராமன் இதுபோல ஒரு நாளும் சொன்னதே இல்லை. அவனது இருபத்தி ஐந்தாவது வயசிலிருந்து அம்மா இதே போலத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறாள். இத பாரு ராஜா, உங்க அப்பா தன் அக்கா பொண்ணை உனக்கு பண்ணிடணும்னு பார்க்கிறார். நான் தான் சொன்னேன், அவனுக்கு இப்ப என்ன வயசாச்சு, முதல்ல சரோ கல்யாணம் முடியட்டும்னு. அது வரைக்கும் உங்க அத்தை காத்துட்டு இருக்க கூடாதா என்ன? இப்ப உனக்கு என்ன வயசாயிடுத்து? ராஜாராமனுக்கு இது நியாயமாகவே பட்டது. கல்யாண வயசில் ஒரு தங்கை இருக்கையில் அவனுக்கென்ன அவசரம்? ஆனால் இவனது சம்மதத்தை ஸ்டாம்ப் பேப்பரில் எழுதி வாங்கி கொண்ட மாதிரி இதை சொல்லி சொல்லியே சரோ, வனஜா, விமலி இந்த மூவரின் கல்யாணத்தையும் முடித்துவிட்டாள் அம்மா. இப்பொழுது கடைசியவள் பாக்கி. இப்பொழுதெல்லாம் அம்மா பெற்ற பிள்ளையை வைத்து பெண் வீட்டவர்களிடம் பேரம் பேசத் தொடங்கியிருக்கிறாள். இதை பாருங்கோ, எங்க வீட்டு பொண்ணுங்களுக்கெல்லாம் இருபது பவுன் வைரத்தோடு இதை தவிர பத்தாயிரம் வரதட்சணை கொடுத்திருக்கேன். அம்மா பேசும்போது ராஜாராமனுக்கு அடக்க மாட்டாமல் சிரிப்பு. வைரத்தோடும் ஆயிரக்கணக்கில் வரதட்சணையும் கொடுத்து இன்றளவும் கடன்பட்டு நிற்பது அவன்தானே தவிர பெற்றவர்களோ மற்ற தம்பிகளோ இல்லை. இவனுக்கு அடுத்தவன் பெங்களூரில் வேலை பார்க்கிறான். இங்கே வருவதே இல்லை. கடைசி தம்பி உள்ளூரிலேயே இருந்தும் உதவாக்கரையாய் சுற்றி கொண்டிருக்கிறான். இன்றைய நிலைமையில் ராஜாராமனை விட்டால் அந்த குடும்பத்தில் சம்பாதித்து போடும் பிரஜை கிடையாது. அதனாலேயே கல்யாண மார்க்கெட்டில் அவனுக்கு மவுசு அதிகம். அத்தை பெண் இல்லை என்றான பின் தனது அலுவலகத்திலேயே சந்திரா என்றொரு பெண்ணை காதலித்தான் அவன். இருவரும் அடிக்கடி கடற்கரை மணலில் அமர்ந்து தங்களது எதிர்காலத்தை பற்றி செவன்டி எம்எம் கனவுகளாக கழித்து கொண்டிருந்தார்கள். ராஜாராமன் பழைய நினைவுகளில் அமிழ்ந்தபடி எதிர்த்திண்ணையை பார்க்கிறான். சரயு முழங்கால் மட்டும் பாவாடையை வலித்து கொண்டு மரப்பாச்சி ஒன்றை எண்ணெய் தேய்த்து குளிப்பாட்டுவது போல பாவனை செய்து கொண்டிருக்கிறாள். சரயு இப்படி மினுமினுவென வளர்ந்து நிற்கிறாளே, இவளை பற்றி பெற்றவளுக்கு கவலையே இருக்காதோ? இதோ இவள் கையில் இருக்கும் குழந்தையை வாங்கும் சாக்கில் அந்த வீட்டு எஜமானன் அனாவசியமாய் அவளது மார்பில் கையை உரசுகிறான். ராஜாராமனுக்கு பற்றி கொண்டு வருகிறது. ச்சே, என்ன மனிதர்கள் இவர்கள்! இந்த வயசில் பெண்ணை வேலைக்கு அனுப்பிய மனுஷியின் கன்னத்தில் இழுத்து அறைய வேண்டும் போல.
சரயு சமர்த்து, படிப்பில் கெட்டி. போன வருஷம் வரையில் இவனிடம் பாடங்களில் சந்தேகம் கேட்டு வந்து கொண்டிருந்தாள். இவள் வந்தால் ராஜாவின் அம்மாவுக்கு அடிமடியில் நெருப்பை கட்டி கொண்டாற் போல இருக்கும். கைக்காரியத்தை போட்டுவிட்டு விடுவிடுவென மாடி ஏறி வந்து இவனது அறை முழுதும் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி பால்கனியில் உட்கார்ந்து விடுவாள். இல்லாவிட்டால் கடைசி பெண்ணை விரட்டுவாள். இந்தாடி, அந்த பொன் சரயு கணக்கு நோட்டை எடுத்துண்டு மாடிக்கு போயிருக்கு. நீ போய் அங்கே ஒரு பார்வை பார்த்துக்கோ. தன்னை விட சின்னவள் தன்னை கண்காணிப்பதற்காக அந்த அறையிலேயே சுற்றி சுற்றி வட்டமிடுவதே மகா எரிச்சலாய் தன் கௌரவத்துக்கே இழுக்காய் குன்றிப்போவான் அவன். இத்தனை ஜாக்கிரதையுணர்வு உள்ள அம்மா அன்று இவனை காதலித்த சந்திராவையாவது இவனுக்கு முடித்திருக்கலாம். இருந்திருந்து இப்பத்தான் முதல் தடவையா என் பிள்ளைக்காக பெண் பார்க்க போயிருக்கேன். அவ வீட்டுக்குள்ள நுழையிறப்ப அடுத்த வீட்டு ரேடியோவில் பாடின பாட்டே சரியில்லை. என்னமோ அச்சாணியமா மனசுக்கு பட்டுது, வந்துட்டேன். இப்படி சொன்ன அம்மா கடைசி வரையில் சந்திரா தனது மருமகளாய் வருவதை விரும்பவே இல்லை. சந்திரா ஒரு நாள் தனது கல்யாண பத்திரிகையை நீட்டிய போது தனக்குள் எதுவோ உடைவது போல உணர்ந்தான் அவன். இதற்கு பின் அவன் தன் கல்யாணத்தை பற்றி கற்பனை செய்வதையே நிறுத்திவிட்டான். ஆனால் அம்மாதான் விடவில்லை. ஒரு வாரத்துக்கு இரண்டு பெண்கள் வீதம் பார்த்து வருகிறாள். முன்பெல்லாம் ஜரிகை வேட்டி சில்க் ஜிப்பாவுடன் அவனும் போய் வருவான். ஒருமுறை இவர்களை பெண் பார்க்க அழைத்து போவதற்காக வந்திருந்த பெண் வீட்டினரிடம் அம்மா சொன்னாள், ஒவ்வொரு இடமா வந்து பார்க்கிறது, டிஃபன் காபி சாப்பிட்டுட்டு பெண்ணை பிடிக்கலைன்னு சொல்றது, இந்த பழக்க வழக்கமெல்லாம் என் பிள்ளைக்கு பிடிக்காது. பெண் பார்க்க கூப்பிட்டா அவன் கொலைக்களத்துக்கு வர்றாப்புல மூஞ்சிய வச்சிப்பான். அம்மா தானாகவே வலிய போர்த்தி விட்ட போர்வையை உதற முடியாதவனாய் அவளது வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அவர்களுடன் போகாமல் வீட்டிலேயே தங்கிவிட்டான் அவன். அப்பொழுதெல்லாம் எதிர் வீட்டு திண்ணையை பார்த்தபடி, சரயு குழந்தைகளுடன் விளையாடுவதை பார்த்தபடி, பதினைந்து வயசு பெண் இப்படியா சிறுமிகளுடன் தொம் தொம் என்று குதிப்பாள்? பாவம் சரயுவை பெற்றவள். பெண்ணை சரியாய் கவனிக்காமல் எந்த வீட்டில் முறுக்கு சுற்றி கொண்டும் அதிரசத்துக்கு பாகு செலுத்தி கொண்டும் இருக்கிறாளோ? பெண்ணை பற்றிய கவலை இல்லாமல் இருக்காது. அதைவிடவும் வயிற்று பிரச்சனை பெரிசாய் இருந்திருக்கும். சரியான சாப்பாடு இல்லாமலேயே இது என்ன அபார வளர்ச்சி! சரயுவை போலத்தான் இருப்பாள் அந்த காபரே டான்சர். அவள் பெயர் என்ன? மாலினியா மந்தாகினியா? எதுவோ ஒன்று. ராஜாராமனுக்கு சட்டென நினைவு வரவில்லை. ராஜாவின் சிநேகிதன் முரளி மூலமாய் பழக்கமானவள். அவளை சந்தித்த போது இவனுக்கு என்ன வயசிருக்கும்? முப்பத்தி நாலு இருக்குமா?
அப்பொழுது அவனின் இரண்டாவது தங்கை வனஜாவின் திருமணம் முடிந்த புதிது. வீட்டில் நிற்க இடமில்லை. அத்தை என்றும் மாமி என்றும் அரையறையாய் அடைந்து கிடந்தார்கள். கால் வைத்த இடத்திலெல்லாம் சந்தன பேளாவும் மல்லிகையும் இடறியது. ராஜாராமனின் மாடியறைதான் புதுமண தம்பதியரின் சயனக்கிரகம். இவனை விடவும் ஐந்தாறு வயது இளையவன் புது மாப்பிள்ளை. அவன் பட்டு வேட்டி புரள, தூக்கம் விழித்த கண்களில் சிவப்பு டாலடிக்க, இவனது அறையில் நடைபயிலும் போது வீட்டில் இடமில்லாத காரணத்தினாலும் மல்லிகையும் சந்தனமும் இவனை அனாவசிய சலனத்திற்காளாக்கியதினாலும் முரளியின் அறையில் இரவு நேரங்களில் தங்கப் போவான். டேய், என் கூட வர்றையா? அருமையான டான்ஸ். முரளி இழுத்த போது மறுக்க மனம் வராமல் போனான். இதோ இப்பொழுது சரயு ஸ்கிப்பிங் கயிறை வைத்துக்கொண்டு குதிப்பது போலத்தான் அன்று அவள் மேடையில் குதித்தாள். காலை பாத்தியா, இடுப்பை பாத்தியா? நண்பனின் வார்த்தைகளை தேவ வாக்காக கருதி அவசர அவசரமாக அவளின் ஒவ்வொரு அங்கமாக பார்த்து இரவு அறைக்கு திரும்புகையில் மலிவு புத்தகங்கள் போல அந்த தெருவில் இறைந்து கிடந்த பெண்களில் ஒருத்தியை விலை பேசி கூறு போட்டு வைத்துள்ள வெண்டைக்காயை வாங்குபவன் கூட முற்றல் சொத்தையில்லாததாய் பார்ப்பான். இங்கே அது கூட இல்லை. ஒரே அவசரம். ஏ சரயு, அப்புறம் விளையாடலாம், தண்ணி நிற்கப் போகுது, ஓடிப்போய் பிடி. எதிர் வீட்டு எஜமானி கத்த சரயு ஸ்கிப்பிங் கயிறை விட்டெறிந்துவிட்டு தெரு பம்புக்கு குடத்துடன் ஓடுகிறாள். ஒரு குடம் தண்ணீர் அடிப்பதற்குள் பம்ப் மூச்சிழந்து நின்றுவிடுமோ என்கிற பதட்டம் அவள் பம்பை அடிக்கும் வேகத்திலேயே தெரிகிறது. அன்று அவன் கூட இந்த நிலையில்தான் இருந்தான். மறுநாள் காலையில் அவனுடன் இரவை கழித்த பெண்ணை பார்க்கையில் அருவெருப்பாக இருந்தது. வயிற்றில் ஏதோ சங்கடம் நெளிந்தது. இவளா இவளா நேற்றிரவு அப்சரசாக தோன்றிய பெண்? இவளையா இவளையா நான்? இதற்கு பின் வெகு நாட்கள் வரையில் அவனுக்கு அந்த அருவருப்பு போகவில்லை. அம்மாதான் பார்த்த பெண்களின் புகைப்படங்களை ஒரு சம்பிரதாயத்துக்காக அவனிடம் நீட்டும் போதெல்லாம் அன்றிரவு அவனுடன் படுக்கையை பகிர்ந்து கொண்ட பெண்தான் புகைப்படத்தில் தெரிவாள். ஒட்டிய வயிறும் தேமல் கன்னமும் உதட்டோரத்தில் ஈ மொய்க்கும் புண்ணுமாய். என்ன சாரே, இன்னொரு பத்து ரூபா போட்டு தரக்கூடாதா? பிள்ளைக்குட்டிக்காரி சாரே. முதல் நாள் இரவு இவள் தனது வயதே பதினேழுதான் என்றதும், இதுதான் தனது முதல் உறவென்றதும், இப்பொழுது விடியகாலை பொழுதுக்குள் இவள் திடீரென மூப்படைந்ததும் பிள்ளை குட்டிக்காரியானதும் ஒன்றுக்கொன்று வித்தியாசமாய். அதையெல்லாம் யோசித்து பார்த்தால் இன்றும் ரணவேதனையாய். சரயுவின் தாயை பார்க்கையில் கூட அன்றிரவு அவனுடன் தங்கிய பெண்ணின் நினைவுதான் வரும். இவன் வீட்டில் அவள் பட்சணம் செய்கையில் என்றாவது ஓரிரண்டு வார்த்தைகள் அவனிடம் பேசுவாள்.
முறுக்கு நன்னாயிருக்கா? ஏதோ நீங்க எல்லாம் சொல்ற வார்த்தைகளே தான் எனக்கு திருப்தி. செஞ்ச வேலைக்கு வாங்கின பணம் வீட்டுக்கு போனதும் பறந்து போயிடும். நன்னாயிருக்குன்னு நீங்க சொன்ன வார்த்தைகள் தான் ஆயுசுக்கும் எங்களுக்கு சொத்து. அவள் இது மாதிரி சொல்கையில் முகத்து வியர்வையை முந்தானையால் துடைத்தபடி கேட்கையில் தன்னெதிரே பத்து ரூபாய் பணத்துக்காக பரிதவிப்புடன் தனது சுயசரிதையை சொல்ந்த அந்த பெண்தான் கண்ணெதிரில் தெரிவாள். அதற்கு மேலும் சரயுவின் தாயை நிமிர்ந்து பார்க்க முடியாமல் வேகமாய் நகர்ந்து விடுவான் அவன். அம்மா கீழே பெண்ணை பெற்றவரிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறாள். என் பையன் டிராமா சினிமாவுக்கு போக மாட்டான். ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது. பூஜை புனஸ்காரம்னு ரொம்பவும் கட்டுப்பெட்டியா இருப்பான். பொண்கள் ரொம்ப அடக்க ஒடுக்கமா போர்த்தின புடவை தலைப்போட பதவிசா இருக்கணும்னு அடிக்கடி சொல்லுவான் அவன். அம்மா தன் மனசில் உள்ள அபிலாஷைகளை எல்லாம் மகனின் பிரதாபமாக அளந்து கொண்டிருக்கிறாள். நாற்பது வயசுக்கு மேல் டிராமாவும் சினிமாவும் அலுத்து போகத்தான் செய்யும் என்பதையும் பூஜையிலும் பஜனையிலும் ஈடுபாடு அதிகரிக்கும் என்பதையும் பெண்ணை பெற்ற அப்பாவி புரிந்து கொள்ள வேண்டும். முப்பத்தி எட்டு வயசோடு மனசின் சபலங்கள் எல்லாம் ஓய்ந்து போய்விட்டது என்பதை அம்மா அறிந்து கொள்ளவில்லையோ, இல்லை பெண்களுக்கு திருமணம் முடியும் வரையில் இதை பொருட்படுத்த வேண்டாமென ஒதுக்கிவிட்டாளோ? அவன் எதிர் வீட்டை வெறுக்கிறான். சரயு இடுப்பில் ஒரு குழந்தையை சுமந்து கொண்டு ரேஷன் கடைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறாள். பதினைந்து வயசு பெண் சொப்பு வைத்து விளையாடுவது எப்படி பொருத்தமாக இல்லையோ, அதே போல இப்படி ஒரு கையில் குழந்தையும் ஒரு கையில் கெரசின் டின்னுமாய் ரேஷன் கடைக்கு ஓடுவதும் பொருத்தமாய் இல்லை. இவன் இதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கையிலேயே அம்மா மேல் மூச்சு வாங்க மாடியேறி வருகிறாள். கையில் ஒரு புகைப்படம். கீழே அமர்ந்திருக்கும் அப்பாவி பெற்ற பெண் போல இருக்கிறது. அவர் போட்டோவை வச்சுண்டு ரொம்ப தொந்தரவு செய்கிறார். நான் சொல்லிட்டேன், என் பிள்ளைக்கு நான் பார்த்து சரியின்னா போதும்னு. கேட்டாத்தானே? இந்தா போட்டோவை பாரு. அவள் அவன் கையில் புகைப்படத்தை கொடுக்காமல் முகத்துக்கு நேரே நீட்டுகிறாள். வட்ட முகம், இன்னும் குழந்தைத்தனம் போகவில்லை. சிரிப்பதா வேண்டாமா என்கிற அவஸ்தை முகத்தில் தெரிகிறது. அதே போல மேல் புடவையை இயல்பாய் விடுவதா தலைப்பை இழுத்து சொருகுவதா என்கிற போராட்டம் கூட அந்த முகத்தில் தெரிகிறது. பார்வையில் பயம் கலந்த பரிதாபம். என்ன வயசு? இருபத்தஞ்சு முடிஞ்சாச்சாம். இருந்தாலும் ரொம்ப வித்தியாசம். எனக்கு நாற்பது முடிய போறதே. போதுமே, சமத்தா பேசுறதா நினைப்போ? உனக்குத்தான் ஆன வயசே முகத்துல தெரியலையே. இவளுக்கு இருபத்தி ஆறு வயசுதான்னாலும் மூஞ்சி முத்திடுத்து. ராஜாராமன் தனக்குள் சிரித்து கொள்கிறான். அம்மாவுக்கு தன் மகன் மட்டும் பால்வடியும் பாலகன் என்றும் அவனுக்காக பார்க்கும் பெண்கள் எல்லோரும் நூற்றுக்கிழவிகள் என்றும் நினைப்பு.
என்ன சொல்றே? அம்மா விரட்டுகிறாள். வயசு ரொம்ப குறைச்சல்மா. அதை பத்தி பொண்ணை பெத்தவரே கவலைப்படாதப்ப உனக்கென்னடா? இவர் இருபது பவுன் போட்டு வைரத்தோடு போடுறாராம். கையில பத்து தர்றேங்கிறார். நான் பதினஞ்சு கேட்கிறேன். மென்னு விழுங்குறார். அப்படியும் இப்படியுமா படிஞ்சு வந்துடுவார்னு தோணுறது. ராஜாராமன் அம்மாவை தீர்க்கமாக பார்க்கிறான். அம்மா, நீ எனக்கு ரொம்ப வருஷமா இருபத்தஞ்சு வயசு பெண்ணையே தான் பார்க்கிறே. எனக்கு வயசாயிட்டுதே, உனக்கு மறந்து போச்சு. இவளை கல்யாணம் பண்ணினா என்னால் குடும்பம் நடத்த முடியாது. இவ மேலே படிக்கிறதுன்னா இவளுக்கு தினமும் டியூஷன் எடுக்க முடியும். அதுக்கு ஒன்று செய்யலாம். அம்மா இவன் முகத்தையே வெறித்து பார்க்கிறாள். இதுவரையில் தன் வார்த்தையை மீறி அறியாத பிள்ளையே இன்று இப்படி பேசினால்? அழுவதற்கு தயாராய் முகம் அஷ்டகோணலாய் போகிறது. அம்மா எப்பொழுதும் இப்படித்தான் அழுதே தன் காரியத்தை சாதித்துக் கொள்வாள். ஆனால் இன்று அவள் அழுவதை பொருட்படுத்தாமல் அவன் மேலே சொல்லிக்கொண்டே போகிறான். இங்கே பாரு, என் வயசுக்கு முப்பத்தி அஞ்சு வயசு பொண்ணாய் இருந்தா பரவாயில்லை. நாற்பது வயசுக்காரனும் முப்பத்தி அஞ்சு வயசுக்காரியும் கல்யாணம் பண்ணிண்டு எப்ப பிள்ளை பெத்து எப்ப அவனை ஆளாக்குறது சொல்லு? என்னடா நீ இப்படி சொல்ற? அம்மா அழுகையில் வெடிக்கிறாள். சும்மா அழாதேம்மா, இந்த சரவியை பத்தி என்ன நினைக்கிறே? நான் நினைச்சேன்டா, அப்பவே நினைச்சேன். இந்த ஜன்னலடியில் உட்கார்ந்துண்டு நீ எதிர் வீட்டு திண்ணையை பார்க்கிறப்பவே நினைச்சேன். இருபத்தஞ்சு வயசு பொண்ணு வேண்டாம், பதினேழு வயசு பொண்ணு வேணுங்கிறையா? அதுவும் சமையற்காரி பொண்ணு. அம்மா, நான் சமையற்காரி பொண்ணு வேணும்னு கேட்கலை. பேசாம அந்த சமையற்காரியையே கல்யாணம் பண்ணிண்டு அந்த பொண்ணு சரையுவை நன்னா படிக்க வச்சு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்னன்னு தோன்றது. அப்படி அந்த சமையற்காரி கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாளா? பரவாயில்லை, அவ மேலே எனக்கு மோகம் எதுவும் இல்லை. அந்த பொன் சரையுவுக்கு நான் கார்டியனா இருக்கேன். காலேஜில் படிக்க வைக்கிறேன், கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஏன்னு கேட்கிறையா? படிப்பாகட்டும் கல்யாணமாகட்டும் அது அது காலாகாலத்தில் அந்தந்த வயசுல நடக்கணும். ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிண்டு ஆம்பளையா லட்சணமாய் இருக்கிற எனக்கே நாற்பது வயசுக்கும் கல்யாணமாகலையே, இந்த பொண்ணுக்கெல்லாம் எப்படி கல்யாணமாகும் சொல்லு? அவன் உண்மையான பரிதாபத்துடன் ஜன்னல் வழியே பார்க்க அம்மா விக்கித்து போய் நிற்கிறாள். அன்பர்களே, இதே போல வேறு பல கதைகளை கேட்க Kadhaiketkalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்க. மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நம்முடன் இணைந்திருங்கள். Kadhaiketkalam.